வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். உப்பின் விலை குறைப்பு, நெல்லின் விலையில் வீழ்ச்சி, விவசாயிகள் பாதிப்பு. குடிநீர் போத்தலை அதிக விலைக்கு விற்பனை செய்த நிறுவனத்துக்கு அபராதம். பொருளாதார தடை, அமெரிக்காவில் புடின் எதிர்கொண்ட சங்கடமான நிலை. இனி விரிவான செய்திகள். நாட்டில் அயடின் கலந்த லக் உப்பின் விலையை லங்கா உப்பு நிறுவனம் குறைத்துள்ளதாக அந்த நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். அதன்படி 400 கிராம் அயடின் கலந்த உப்புத்தூள் பையின் விலை 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. 1 கிலோ கிராம் அயடின் கலந்த உப்புத்தூள் பையின் விலை 30 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த வாரம் முதல் 400 கிராம் உப்புத்தூள் பை ஒன்று 100 ரூபாவிற்கும் 1 கிலோ கிராம் உப்புத்தூள் பை 200 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படவுள்ளது. அத்துடன் 1 கிலோ கிராம் கட்டி உப்பு பை 150 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என அந்த நிறுவனத்தின் தலைவர் அறிவித்துள்ளார். நாட்டில் நெல்லின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான விலை 14% வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் 2 லட்சம் கிலோ மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அவை தற்போது சதோச நிறுவனங்களில் 200 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றன. இதனால் உள்ளூர் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் 200 ரூபாவிற்கும் மேல் அரிசியை விற்பனை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஐக்கிய அரிசி விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்துள்ளார். அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கொழும்பு துறைமுக நகரத்தில் அமையப்பெற்றுள்ள தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட 70 ரூபாய் குடிநீர் போத்தலை 200 ரூபாவிற்கு நுகர்வோருக்கு குறித்த நிறுவனம் விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் ரூபாய் 5 லட்சம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் அலாஸ்கா நகரில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் ரஷ்ய ஜனாதிபதி புடின் உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வந்திருந்தார். இந்த நிலையில் புடின் தனது 3 ஜெட் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்ப சுமார் 2.2 கோடி ரூபாயை ரொக்கமாக செலுத்த வேண்டியிருந்தது என அமெரிக்கா வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். பேட்டியொன்றில் பேசிய அவர், ரஷ்யா மீது நடைமுறையில் இருக்கும் அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் காரணமாக அமெரிக்க வங்கிகளை பயன்படுத்த முடியாத காரணத்தினால் எரிபொருள் நிரப்புவதற்காக ரொக்கமான பணம் செலுத்த வேண்டி இருந்தது என தெரிவித்திருந்தார். மேலும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா மீது மேலும் பொருளாதார தடைகளை விதிக்காதது ஏன் என்ற கேள்விக்கு பதிலளித்த ரூபியோ, ரஷ்யா ஏற்கனவே கடுமையான தடைகளின் கீழ் உள்ளது என்றும் புதிய தடைகள் உடனடியாக பலன் தராது என்றும் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.